நிச்சயமாக நான் உண்மையில் அரசியலுக்கு விரும்பி என்று சொல்லி தமிழக கட்சியினர் கொண்டு வந்து விட்டு இப்பொழுது நட்டாக்கை விட்டது போன்ற ஒரு உணர்வுக்குள் என்னை கொண்டு வந்து விட்டு விட்டார்கள் மக்கள் போரை பாதிக்கப்பட்ட ஒரு தங்களுடைய பிரதிநிதி என்ற வகையிலும் ஒரு போரின் சாட்சியாக நிற்கின்ற ஒரு பெண் என்ற வகையிலும் மக்கள் என்னை பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் இருக்கின்றார்கள் பல சங்கங்கள் பல அமைப்புக்கள் என்னிடம் தொடர்பு கொண்டு தங்களுடைய பிரதிநிதியாக உங்களுடைய குரல் ஒழிக்க வேண்டும் என்று ஆண்கள் பெண்கள் இது சார்பிலும் என்னிடம் வந்து கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள் அந்த வகையில் நான் தமிழ் தமிழ் தேசிய கூட்டையின் தலைவர் சம்பந்தர் ஐயாவிடம் கல ஒரு மணி நேரம் கலந்து பேசி நான் என்னுடைய நிலைப்பாட்டை எடுத்து கூறியிருக்கின்றேன் எனக்கான பாராளுமன்ற ஆசனம் மக்களின் விருப்பத்தின் பேரில் எனக்கு அளிக்கப்பட வேண்டும் அந்த கருத்தை கூறியிருக்கின்றேன் ஆனால் இன்றுவரை அந்த முடிவு எடுத்தப்படவில்லை ஆனால் அந்த தமிழரசு கட்சிக்குள் பலர் நான் அதே நேரம் என்னுடைய பேருக்கு களங்கம் கட்டிக்கும் வகையில் சில இணையதளங்கள் மிக கேவலமான முறையில் செய்திகளை பிறப்பித்து வருகின்றன ஏனால் நான் பாராளுமன்றத்தில் போனும் என்று இங்கு குறிப்பாக பல சங்கங்கள் பல அமைப்புகள் கேட்காவிட்டால் மிக விரைவாக தங்களுக்கு முடிவு சொல்ல சிலர் கிழ்ச்சியாக புலம்பியர் தேசத்திலும் பல்கலைக்கழக வட்டாரத்திலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருடன் சேர்ந்து கேட்க வேண்டும் தாங்கள் வெளில வைக்கின்றோம் என்கின்றனர் இவ்வாறான பல விருப்பங்கள் மக்கள் மத்தியில் இருக்கின்றது ஆனால் நான் தமிழ்த் தேசிய கூட்டமைப்பு அந்த ஆசனத்தை எதிர்பார்த்திருக்கின்றேன் ஆனால் அவர்கள் என்னை கொண்டு வந்தால் தங்களுடைய தோல்வி நிச்சயிக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தினால் என்னை உதாசீனப்படுத்துகின்றார்கள் இன்னும் ஒரு எதிர்கூறுதலை நான் கூற முடியும் ஒரு தோற்கக்கூடிய தங்க தாங்கள் வெல்வதற்கான வாய்ப்புடன் தோற்கக்கூடிய ஒரு பெண்ணை அவர்கள் தெரிவு செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன நீங்கள் சொல்கின்றீர்கள் தமிழரசு கட்சியினர் மடமாகாண சபை தேர்தலின் போது உங்களை வலுக்கட்டாயமாக அரசியலுக்குள் கொண்டு வந்ததாக அப்படி என்றால் அந்த காலகட்டத்திலே உங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது யார் எவ்வாறான உறுதிமொழிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டவை என்று சொல்ல முடியுமா நான் ஒரு போராளியுடைய மனைவியாக என்ன யாருக்குமே தெரியாமல் இருந்த போது நான் அவ்வாறு இருக்கவும் விரும்பியிருந்தேன் இருந்தேன் ஆனால் என்னை மாகாண சபை தேர்தலுக்கு கொண்டு வருவதன் முகமாக அப்பொழுது தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த மாவை சேனாது ராஜா அவர்கள் என்னை இந்த வீட்டில் வந்து என்னை கேட்டிருந்தார் நீங்கள் இந்த அரசியலுக்குள் வர வேண்டும் யோசிக்குமாறு இரண்டாவது முறையும் என்னை வந்து சபை தேர்தல் எழுந்துகின்ற பொழுது கேட்டிருந்தார் உண்மையில் நான் முதலில் மாட்டேன் என்று தான் கூறினேன் ஏனென்றால் நான் மூன்று பெண் பிள்ளைகளை வைத்திருப்ப என்னுடைய அரசியல் புகுவதற்கான நோக்கம் எனக்கு இருக்கவில்லை அப்படி ஒரு எண்ணத்துடன் நான் வாழ்ந்த நபரும் அல்ல ஆனால் என்னுடன் காணாமல் போனவர்கள் என்னுடன் சேர்ந்து இயங்கியபடியால் அவர்களிடம் இவ்வாறு இவர்கள் கேட்கின்றார்கள் தமிழரசுக் கட்சியினர் என்ற தமிழரசு கட்சியினர் என்ற பொழுது அவர்கள் சொன்னார்கள் இல்லை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களுக்குள் அச்சுறுத்தப்பட்டுக் கொண்டு வருகின்றோம் எனவே நீங்கள் ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெறுவதன் மூலம் இந்த சரணடைந்த காணாமல் போனவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல முடியும் எனவே நீங்கள் இந்த அவர்களுடைய அன்பான கோரிக்கையை வந்தேன் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உங்களுக்கு வாய்ப்பு தராவிட்டால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அழைப்பு விடுப்பதாக சொல்லி இருந்தீர்கள் அல்லது ஏனைய கட்சிகளுடன் இணைந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா அதை பற்றி சிந்திக்கிறீர்களா இனிச்சியமாக எனக்கும் ஒரு வட்டம் ஒன்று உள்ளது அந்த வகையில் நானும் வர்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய முடிவினை எதிர்பார்த்து இருக்கின்றேன் ஆனால் மக்களுக்கு எனக்கு அந்த கூட்டமைப்பை சிதைக்க வேண்டும் என்ற உடைக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு என்னிடம் இல்லை ஆனால் மக்கள் விரும்புகின்றார்கள் இதை விட்டால் வேற சந்தர்ப்பம் இல்லை எங்களுடைய பாதிக்கப்பட்ட குரலாக உன்னை தவிர வேறு யாரும் பேசுவதாக இல்லை அரபடியால் எங்களுடைய விருப்பின் பேரில் நீதி அதி பாராளுமன்றத்திற்கு இறங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் காலம் நாட்கள் இருக்கின்றன சிந்திப்பதற்கும் முடிவெடுப்பதற்கும்